மந்து வந்தார் மந்தை மந்து வந்தானது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
ஆடுகின்றானடி தில்லையிலே அவை காண வந்தேன் அவள் எல்லையிலே. திங்களுமானோ சூலமுமானோ திங்களுமானோ சூலமுமானோ இருப்பவை இருவரும் எங்கையுமானோ ஆடுகின்றானடி தில்லையிலே.
அப்படி தில்லையிலே ஆடக்கூடிய இந்த சிவபெருமானும் சிவகாமியும் தில்லையிலே ஆடக்கூடியவர்கள் இன்று இந்த புதுப்பேட்டை எல்லையிலே ஆடி வருகிறார்கள்.
ஆஹா. ஏய். ஆமாங்க ஆமாங்க.
எப்படி ஆடுறாங்க?
எப்படி ஆடுறாங்க?
அப்ப உனக்கு அத்தனாலே, அப்பா சித்தனாலே, அந்த ஆதி சிவன் தானுமானே.
ஐயோ ஐயோ அத்தனாரே சித்தனாரே ஆதிஜீவன் ஆடுகின்றார்.
ஏய் அத்தனாலே அத்தனாலே ஆதி சிவன் தானுமானே.
ஓ அத்தனாரே சித்தனாரே ஆதிஜீவன் ஆடுகின்றார்.
அம்மா அத்தனால சித்தனாலே ஆதி சிவன் தானுமானே.
அத்தனாரே சித்தனாரே ஆதிஜீவன் ஆடுகின்றார்.
ஏய் அத்தனார சித்தனார ஆதி சிவன் தானுமானே.
அத்தனாரே சித்தனாரே ஆதிஜீவன் ஆடுகின்றார்.
அத்தனார சித்தனார ஆதி சிவன் தானுமானே.
அத்தனாரே சித்தனாரே ஆதிஜீவன் ஆடுகின்றார்.
அத்தனார சித்தனார ஆதி சிவன் தானுமானே.
ஆமாங்க.
என் சிவபெருமான ஆடக்கூடிய வேளையிலே என் தாயார் என்ன பண்றாங்க?
ஆஹா. என்ன பண்றாங்க?
அம்மா உனக்கு சடையாலே, அம்மா முடியாதே, எங்கள் சங்கரியும் தானுமானே.
ஐயோ அம்மா தலையாதே முடியுமாதே
ஏய் சடையாலே முடியாதே சங்கரியும் தானுமானே.
தலையாதே முடியுமாதே
அம்மா தலையாலே முடியாதே சங்கரியோ தானுமானே.
ஐயோ தலையாத முடியுமாதே தலையாத முடியுமாதே
அம்மா தலையாட முடியாத சங்கரியோ தானுமானே.
தலையாத முடியாத சங்கரியும் தானுமானே
தலையாட முடியாத சங்கரியோ தானுமானே.
முடியாத
பாத்தீங்கன்னா தலையாட முடியாத இந்த சங்கரி பார்வதி இந்த எல்லையில எப்படி ஆடினாங்க பத்தியா?
ஆஹா. ஆமாம் ஆமாம்
பாரு, இந்த சிவபெருமான பாரு, இங்க பாரு, பாத்தீங்கன்னா நிக்கிறாரு பாரு.
ஆஹா. ஆமாங்க.
என்ன பண்றாரு?
என்ன பண்றாரு?
என்ன இந்த அம்மா இவ்வளவு ஒரு ஆர்வமா பயங்கரமா ஆடுறாங்க.
ஆமா. ஆஹா.
அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியலையே.
ஆஹா.
அப்படியே பாரு, பேண்ட பேண்ட முடிக்கிறாரு பாரு.
ஆஹா.
அப்படி இருக்கக்கூடிய வேலையிலே இந்த சிவபெருமான் பார்க்கிறார்.
ஏய். ஆஹா.
என்ன பண்றாரு?
ஆஹா. என்ன பண்றாரு?
தாய் உனக்கு மாறாரே, தாய் உனக்கு மழுவாரே, அப்பா உனக்கு மலை தந்த பிரம்மானாரே.
ஏவா. ஏவா. ஆடாதே வருவாரே
ஏய், மானாரே, மழுவாரே, மலை தந்த பிரம்மானாரே.
ஏ. ஆடாதே வருவாரே
அம்மா மானார மழுவாரே, மலை தந்த பிரம்மானாரே.
ஏவா. ஆடாதே வருவாரே
அப்பா மானார மழுவார மலை தந்த பிரம்மானாரே. மானார மழுவார மலை தந்த பிரம்மானாரே. வானார மழுவார மலை தந்த பிரம்மனார பார்த்தா ஆடி முடிச்சிட்டாரு.
ஏய். ஆஹா. ஆமாமா.
எங்க அம்மா பார்த்தா, பாத்தியா நான் உன்னையே ஜெயிச்சிருவேன்.
ஆஹா. ஒரே கூத்துதான். ஆஹா.
நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
ஏய்.
ஏன் தெரியுமா?
ஏய்.
அந்த நாராயணருக்கே மச்சான்.
ஆமா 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 ஆமா.
யாரு?
நாராயண மச்சான்.
அந்த நாராயணருக்கே மச்சான்.
ஆஹா.
அப்படியேப்பட்ட ஆளு நானு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே பார்த்தாங்க, நீ நாராயணனுக்கு மச்சனா இருக்கலாம், ஆனா நான் யார் தெரியுமா?
ஆஹா. ஆமாங்க. யாருங்க?
எங்க அண்ணனுக்கே செல்ல தங்கச்சி.
ஆமா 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 ஆமா.
நான் இந்த பார்வதா செல்ல தங்கச்சி.
ஆமா. ஆஹா.
அப்படியேப்பட்ட என் தாயார் என்ன பண்றாங்க?
ஏய், என்ன பண்றாங்க?
அம்மா உன் காலிலே
ஆயே.
சலங்கை ஒலி, அம்மா கரகரன்னு சுழண்டு வர.
ஆ. ஆயிலே
ஏய், காலிலே சலங்கை ஒலி, கரகரன்னு சுழண்டு வர. அம்மா காலிலே சலங்கை ஒலி கரகரன்னு சுழண்டு வர. அப்பா காலிலே சலங்கை ஒலி கரகரன்னு சுழண்டு வர. காலிலே சலங்கை ஒலி கரகரன்னு சுழண்டு வர. அப்படியே காலில் கலங்கை ஒலி.
ஆஹா.
பாத்தியா என்ன ஸ்பீட்ல சுத்துது பாரு, ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்கும் போல இருக்கு.
ஏய். ஆமா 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 ஆமா. ஆமாங்க.
அப்படியே வந்த என் தாயார் கரகரன்னு சுழண்டு ஆடுறாங்க.
ஆஹா. ஆமா.
என் தாயார் எங்க அப்பன் பார்த்தாரு.
ஏய்.
எங்க அப்பன் சிவபெருமான் என்ன பண்றாரு?
ஆஹா. என்ன பண்றாரு?
அப்பா உனக்கு கோலாரே, தாய் உனக்கு வாழாரே, அந்த வானூலக கூட்டமானே.
ஏவா. ஏவா. போராடே நாடுவாரே நாடுவாரே கூட்டமாரே.
ஏய், கோலாரே
ஏவா.
வானுலக கூட்டமாடே,
போனாரே வானுமாரே
அம்மா கோனாட வானுமாடே, வானுலக கூட்டமாடே. அம்மா கோனாட வானுமாட வானுலக கூட்டமாடே, கோனாட வானாட வானுலக கூட்டமாடே. பாத்தியா, கோனாட வானாட சக்தி, கோனாட வானாட இந்த வானுலக கூட்டம் எல்லாம் யார் இந்த சிவகணங்கள் எல்லாம் அப்படியே ஆடுது.
ஆமா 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 ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆஹா.
என் தகப்பனார பார்த்து மயங்கி ஆடுது.
ஆஹா. ஆமாங்க.
அப்படி ஆடக்கூடிய வேலையில என் தாயார் பார்த்தாங்க, இந்த உலகமெல்லாம் ஆடுதா.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா.
இப்ப பாரு, நானும் சக்தியில பெரிய ஆளு, நீ சிவமா வேணா இருக்கலாம், ஆனா சக்தியில பெரிய ஆளு.
ஏய். ஆமா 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 ஆமா. ஆஹா. ஆமாங்க.
சிவ உயிர்னா சக்தி உடம்பு, இவன் உயிரா வேணா இருக்கலாம், சக்தி கொடுத்தாதான் உடம்பு ஆடும்.
ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா.
அப்படியே பட்ட என் தாயார் என்ன பண்றா?
ஏய், என்ன பண்றாரு?
தாய் உனக்கு அஞ்சு தலை
ஆமே.
கொஞ்சுதடி அழகு சாட்டை மேல் பிறவே.
அஞ்சுதலை கொஞ்சுதடி அழகு சாடை மேற்கூறவே.
ஓய் அஞ்சு தலை கொஞ்சுதடி அழகு சாட்டை மேல் பிறவே.
அஞ்சுதலை கொஞ்சுதடி அழகு சாடை மேற்கூறவே.
அம்மா அஞ்சு தலை கொஞ்சுதடி அழகு சடை மேல் பிறவே.
அஞ்சுதலை கொஞ்சுதடி அஞ்சுதலை கொஞ்சுதடி அழகு மேற்கூறவே.
அம்மா அஞ்சு தலை கொஞ்சுதடி அழகு சடை மேல் பிறவே. கொஞ்சுதடி கொஞ்சுதடி அழகு சடை மேல் பிறவே. பாத்தியா, அஞ்சு சடை உச்சியில கண் படைத்தவங்க, உச்சியில கண் படைத்தா உலகமெல்லாம் பார்வை, நெற்றியில கண் படைத்தா நினைத்த திசையெல்லாம் பார்வை.
ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஏய். ஆமா.
அப்படியேப்பட்ட என் தாயார் சிவபெருமானை பார்த்து சொன்னாங்க.
ஏய். ஆஹா.
என்ன பண்றாரு?
என்ன பண்றாரு?
சடையா தலைவிரித்து ஆடிட்டாங்க.
ஆஹா.
இந்த சிவபெருமான் பார்த்தாரு, என்ன பண்ணாரு?
ஆமாங்க. என்ன பண்றாரு?
தாய் உனக்கு உருண்ட தலையாலே,
ஆமே.
தாய் உனக்கு உருண்டலோ
ஏ
தலையோரே, அந்த உலகமெல்லாம் பாருதே.
ஆ. உலகமெல்லாம் ஆடுவாரே.
உருண்டலோ தலையோரே, உலகமெல்லாம் பாருதே.
உலகமெல்லாம்
தாய் உருண்ட தலையுமானே உலகெல்லாம் பாருதே.
உலகமெல்லாம் காணுவாரோ.
அந்த உருண்ட சடையால உலகமெல்லாம் காணுவாங்க.
உருண்ட
உருண்ட சடையால உலகமெல்லாம் காணுவாங்க.
உலகமெல்லாம் காணுவாரோ.
அந்த உருண்ட சடையால உருண்ட.
ஆஹா.